ஹாய், எல்லாருக்கும் மாலை வணக்கம். என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. வாங்க, முட்டையில் ப்ரெட்டை வச்சு எத்தனை வகை எவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே அவங்க விரும்பியபடி ச ஒரு ஸ்நாக்ஸு சூப்பராக சிம்பிளாக முட்டையை வச்சு செஞ்சு தரலாம். வாங்க, அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு முட்டை ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றி நான் மூணு வகையாக செய்ய போகிறேன், நாலு வகையாக செய்ய போகிறேன். பாருங்கள், சூப்பராக ஃபஸ்ட்டு ரெண்டு முட்டை ஊற்றி பெப்பரு மண் நல்லா அந்த முட்டை மஞ்சக்கருவை நல்லா கிளச்சி விட்டுட்டு அப்படியே சால்ட்டு தூள் கொஞ்சம், பெப்பர் மஞ்சத்தூள் கொஞ்சம், பெப்பர் தூள் ஒரு கால் ஸ்பூனு. உங்களுக்கு காரம் வேணுன்னா அப்படியே மிளகா மிளகாத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, பெப்பர் கட்டாயம் போடுங்க. சால்ட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு பெப்பர் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
ஆஃப் பாயில் செய்ய போகிறேன்.
ஸ்லோவாக ஸ்டவ்வை வச்சுட்டு எல்லாம் போட்டாச்சு. இப்போ லைட்டாக அப்படியே ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா கொஞ்சம் சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு சும்மா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆஃப் ஆயில் தான் செய்ய போகிறேன். மேலெல்லாம் வெந்த மாதிரி இருக்கும், அடியில் உள்ளே வந்து அப்படியே இருக்கும் முட்டை. இது ரொம்ப சத்தானது ஆஃப் ஆயில் சாப்பிட்டா. இது மாதிரி செஞ்சு இது எங்கள் பெரிய பையனுக்கு ஆஃப் ஆயில் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட. மூணு முட்டை, நாட்டுக்கோழி முட்டை சூப்பராக ப்ரெட்டில் முட்டை ப்ரெட்டு முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, பெப்பரு ஒரு கால் ஸ்பூனு, சால்ட்டு ஒரு கால் ஸ்பூனு. காரம் வேணால் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் மிளகாத்தூள். ப்ரெட்டு அஞ்சு ஸ்லைஸு வச்சு இப்போ குட்டீஸுங்க வர நேரம் சூப்பராக செஞ்சு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மெயினானது நம்ம அதில் இந்த டேஸ்ட்டுக்கு சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடுங்க, அப்போ தான் இந்த டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா டிஸ்க் வச்சு நல்லா முட்டையை அடிச்சுக்கணும். அது இது இல்லைன்னா முட்டை அடிக்கிறது இல்லைன்னா நீங்கள் ஸ்பூனில் நல்லா அடிச்சுக்கோங்க.
நல்லா அடிச்சுக்கணும் முட்டையை, அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வரும், சூப்பராக இருக்கும். எல்லாம் இதுக்கு தேவையானது மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, மிளகுத்தூள் கால் ஸ்பூனு, காரம் வேணால் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க ஒரு சிட்டிகை, உப்பு கால் ஸ்பூனு, சர்க்கரை ஒன்றரை ஸ்பூனு. அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆறு அஞ்சு ப்ரெட்டு இருக்குது, மூணு முட்டை, நாட்டுக்கோழி முட்டை, கருங்கோழி முட்டை. நல்லா அடிச்சுக்கணும் முட்டையை. இந்த மிளகு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா, சர்க்கரை எல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா அடித்தாச்சு சூப்பராக. இந்த மாதிரி இருக்கணும். நல்லா நல்லா அடித்தாச்சு. இப்போ இதை கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ப்ரெட்டு நல்லா அப்படி நனைச்சிக்கோங்க. ஒரு ப்ரெட்டு, ரெண்டாவது ப்ரெட்டு வச்சுக்கோங்க. இந்த ப்ரெட்டில் நிறைய அந்த முட்டையை வச்சு நிறைய செய்யலாம். உங்களுக்கு என்ன தேவைன்னா நெய் போட்டுக்கலாம். நெய் சூப்பராக இருக்கும். நெய் போட்டுக்கலாம் கொஞ்சமாக. நாம் நெய் போட்டுக்கலாம், கடை நெய் வேண்டாம், நாம் வீட்டில் எடுத்து நெய் போட்டுக்கலாம். கடை நெய் பாருங்கள் இறுகிடுச்சு, ஆனால் நான் நம்ம நெய் அப்படியே இருக்குது. அதுதான் கடை நெய் ஏதோ கலக்குறாங்க, நம்ம நெய் பாருங்கள் அப்படியே இருக்குது. இப்போது லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம், திருப்பி விட்டுக்கலாம். திருப்பிட்டு இது மேலே கொஞ்சம் நெய் போடுங்க. மேலே சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அப்படி திருப்பி அப்படி போட்டுக்கணும். சூப்பராக அப்படியே கொஞ்சம் கலர், அவ்வளோதான். நிறையா உங்களுக்கு கலர் மாறக்கூடாது. திருப்பி போடுங்க. அப்படி கொஞ்சம் லைட்டாக அப்படி சார்ந்த உடனே எடுத்துருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸுங்களுக்கெல்லாம்
செய்றீங்க?
வந்துட்டாங்க பாருங்க, வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஸ்வீட்டு உருண்டை பண்ணுறீங்கன்னு நினச்சேன்.
இது ஸ்வீட்டு தான்.
ஸ்வீட் உருண்டை பண்ணுறீங்க.
இது ஒரு மெத்தேடில்.
எங்க இருக்கு பிரெட்டு?
அடுத்த மெத்தேடு பார்க்கலாம். அடுத்த மெத்தேட் பாருங்க. ஸ்டவ் வச்சுக்கணும். ஸ்டவ்வை நல்லா கல் காஞ்ச பின்னாடி ஊற்றுங்க.
நல்லா பெரிய தோசைக்கல்லை வச்சு செய்யணும். இதில் ஒன்று தான் செய்ய முடியும். பெரிய தோசைக்கல் வச்சுருந்தா ரெண்டு செய்யலாம். இதுலேயே செஞ்சு பார்க்குறேன். குட்டி தோசைக்கல் இது. இப்படி வச்சுட்டு அப்படி போட்டுக்கலாம். நெய் வந்து இது மேலே போட்டுக்கலாம். செம்மையாக இருக்கும். நெய் போட்டுட்டு நெய் போட்டு அப்படியே விடாதுங்க, டேஸ்ட்டு கம்மியாக போயிடும். நெய் கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெய் போட்டுட்டிங்களா? இப்போது இதெல்லாம் முக்கியமானது சர்க்கரை போட்டுக்கலாம். அப்படியே நல்லா போடுங்க சர்க்கரை ஓரளவுக்கு. உடனே அந்த ஹீட்டுக்கு அப்படியே மெல்ட் ஆகிடும். சர்க்கரை கண்ணுக்கு தெரியுதுங்களா? சர்க்கரை நல்லா நல்லா ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி போட்டுக்கோங்க. ஆ, குட்டீஸுங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க, இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அதுதான் அந்த பெரிய தோசைக்கல்ல செஞ்சால் சூப்பராக இருக்கும். நான் ஒன்று போடலான்னு நினச்சேன், சரி அவங்க ஒன்று வந்து சாப்பிட மாட்டாங்க. அது என்ன அவங்க அவளுக்கு ரெண்டு, எனக்கு மட்டும் ஒன்றும் பாரு எங்கள் பேராண்டி. அப்புறம் எங்கள் பாப்பா அது என்ன தம்பிக்கு மட்டும் ஒன்று. ஆடி சூப்பருங்களா? சூப்பராக இருக்கு பாருங்க. எப்படி அப்படியே அது அப்படியே சக்கரை மெல்ட் ஆகிடும், செம்மையாக இருக்கும். இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிறது மடிச்சு விடணும். சின்ன தோசை கல்லுங்கனால மடிக்க வரல, பெரிய தோசை கல்லை வச்சிங்கன்னா செம்மையாக மடித்து எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கா? செம்ம செம்ம. அப்புறம் அடுத்தது அவ்வளோதான். கை சுட்டுக்காதுமா, வந்துட்டார் போடுறதுக்கு. இரு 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 இரு, ம் போடு. நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம், சர்க்கரை போட்டுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். அது அப்படியே மடித்து விட்டோம்னா செம்மையாக இருக்கும். அவ்வளோதான், முட்டை இல்லை, அவ்வளோதான், முட்டை காலி. அஞ்சு முட்டை இருந்தது, அஞ்சு முட்டையும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு மாதிரி செஞ்சேன். இந்த முட்டை முட்டையில் என்னென்ன செய்யலான்னு அஞ்சு முட்டை இருந்தது, அஞ்சு முட்டையிலையும் ஒவ்வொன்று செஞ்சுட்டேன். இது வந்து பெருசாக ஊற்றி அப்படியே மடித்து அப்படியே செய்யணும்.
அப்படியே சர்க்கரை அப்படியே மெல்ட் ஆகிடும் பாருங்க. அப்படியே மெல்ட் ஆகிடுச்சு. இந்த ஆவியிலே அப்படியே மெல்ட் ஆகிடும். அதை அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியது தான். ஒரு ஆம்லேட் போட்டேன். அது இந்த மாதிரி மெத்தடில் போட்டிருக்கேன். எல்லாம் வந்துட்டாங்கப்பா, முட்டை வாசனைக்கு எல்லாம் வந்துட்டாங்க. சூப்பராக சூப்பராக முட்டை ஆம்லேட் போட்டு கொடுத்த போத மிளகு பெப்பர்லாம் போட்டு, இது வந்து இது என்ன பேர் வைக்கிறதுனே தெரியல. முட்டை ரோஸ்ட்டு, ப்ரெட்டு, முட்டை, இனிப்பு, ரோஸ்ட், அவ்வளோதான் சொல்ல முடியுது. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நெய், பெப்பரு, அந்த காரம், இனிப்பு, உப்பு எல்லாம் செம்மையாக இருக்கும். சர்க்கரை இதெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. செம்மையாக மூணு விதமாக செய்யலாம். இந்த மாதிரி இந்த ரெண்டு ப்ரெட்டை திருப்பலாம், ஒரே ப்ரெட்டு போட்டுக்கலாம். இந்த ப்ரெட்டை தனித்தனியாக அப்படியே நெய் போட்டு அப்படியே ப்ரெட்டு போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். செம்மையாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க, இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்க எல்லாம் ஸ்கூல் விட்டு வந்து ரெடியாக இருக்காங்க. கை கழுவிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டாங்க. செம்மையாக இருக்குது.